இந்த சைக்கிளை ஊருக்கு வருவேன். கிருச்சி பாப்பா ஊருக்கு, கிருச்சி பாப்பா ஊருக்கு போய் அங்கேயே உட்காந்து ஓட்டுவேன்.
அப்படியே குடிக்கிற, கொஞ்சமாக குடி. அப்படி வாய்க்குள்ளே ஃபுல்லாக விட்டுட்டு குடிச்சிட்ருக்கோமா. ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் சீசன் வந்துருச்சு. ஸோ நம்ம உடம்புல இருந்து வியர்வை அதிகமாக வெளியேறும். அப்படிங்கும்போது ஸ்வெட்டிங் ஆனதுக்கப்புறம் அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நம்ம பாடியில் வாட்டர் ஃபில் பண்ணணும்.
ஹலோ,
ஸோ ஒன் ஹவர் ஒன்ஸு கண்டிப்பாக நம்ம ஒரு ஆஃப் லிட்டர் அல்லது டூ ஃபிஃப்டி எம்எல் லிட்டர்ஸாவது வாட்டர் நம்ம ஃபில் பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸ், அதை விட முக்கியம், நம்ம ரொம்ப ஹைஜீனிக்காக க்ளீனப்பாக இருக்கக்கூடிய வாட்டர் தான் குடிக்கணும். இங்கே பாருங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனி பாட்டில் எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனப் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இதில் தண்ணி நல்லா சுத்தமான தண்ணி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லிட்டர் பாட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு லிட்டர் வாட்டருமே இந்த ஒரு லிட்டர் பாட்டில் வாட்டருமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் காலி பண்ணதுக்கப்புறம் குடித்ததுக்கப்புறம் தான் திரும்ப நீங்கள் இதை ரீஃபில் பண்ணணும்.
வச்சுக்காதீங்க. நல்லா பிள்ளைங்களை பாரு, மூஞ்ச பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், தாகம் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் தண்ணி குடிக்கணும். வெயில் காலம், அதனால் நம்ம தண்ணி அதிகமாக குடிக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி குடிக்கக்கூடாது. தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும். Friends, half an hour once கண்டிப்பாக தாகம் எடுக்கும், தண்ணி குடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் சீரகம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி போட்டு கூட குடிக்கலாம். வெயில் காலத்துக்கு ஹீட் வந்துட்டு குறைக்கக்கூடியது.
ஹலோ பாபா.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் தனி பாட்டில் கொடுத்துருங்க. அவங்களுக்கே அந்த தண்ணி குடிக்கக்கூடிய அந்த ஹேபிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு தான். அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே நம்ம அளவோடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது friends.
பாரு, புட்டிச்சு புட்டிச்சு.
ம் Friends, have a good life. Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நம்ம ரெஸ்ட் ரூம் யூரின்லாம் போகிறோம் அப்படின்னா நமக்கு கலர் பார்த்திங்க அப்படின்னா எல்லோ இந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா வாட்டர் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கரெக்டாக குடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் வாட்ரு எடுத்துக்கோங்க தாராளமாக.
யூரின் லிக்விட் கலர் பார்த்திங்க அப்படின்னா ஒயிட்டாக இருக்கணும். ஓரளவுக்கு லைம் எல்லோவாக இருக்கலாம். பட் ஆனால் டார்க் எல்லோ அந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்டர் தாராளமாக எடுத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ப்ராப்பராக வாட்டர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் நம்ம கரெக்டாக எடுத்துக்கல அப்படின்னாலும் லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் நம்மளுடைய பாடி ஹெல்த்துக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ கரெக்டாக எடுத்துக்கோங்க.